இந்த வீடியோ வந்து எதுக்காண்டின்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் வந்து எப்போவுமே வேலை முடிஞ்சு வந்தோடனே ஜாக்கை ரவுண்ட் அடிப்பேன், அது எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி நான் இன்றைக்கி வந்து வந்துட்டேன், வேலை முடிஞ்சு. நானா ரெண்டு தெருக்கு தள்ளி நிற்கேன். ஜாக்கு நீ இந்த டைமில் எப்போவுமே தேடுவான் பார்த்துக்கோங்க. நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சர்ச்சுக்கிட்டே இருக்கேன். இப்போ வந்து எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் அடித்து, அம்மா ஜாக்கை சர்ச்சுக்கிட்டே வர சொல்லுங்க, நான் அங்கே தான் நிற்கேன்னு சொல்கிறேன். ஜாக்கு நீ தேடுறானா இல்லையான்ட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரியா? ஆ அம்மா, ஜாக்கை நான் சர்ச்சுக்கிட்டே இருக்கேன், அனுப்பி விடுங்க. ஆ
தம்பி என்ற நிலையை கடந்து போனானே போனானே ஆழி சூழ்ந்த உலகிலே யாவும் அழகாச்சே.
ஏ கண்டுபிடிச்சி வந்துட்டேன். எப்படி அம்மாவா சொன்னாங்க சர்ச்சுக்கிட்டே இருக்குன்ட்டு. என் தம்பியில என் தம்பியில.